சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டோரி சொல்ல போறேன். திருச்சிராப்பள்ளி கோட்டையில பிலோமின் ராஜ் அப்படிங்கிற ஆண் புறாவும் ரோஸ்லின் அப்படிங்கிற பெண் புறாவும் ஒரு சின்னதா ஒரு கூடை கட்டி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்களோட வாழ்க்கையை வசந்தமாக்குறதுக்கு ஒயிட்டா கியூட்டா ராணி மாதிரி ஒரு குஞ்சு புறா பிறந்துச்சாம். ராணி மாதிரி இருந்ததுனால அந்த குஞ்சு புறாவுக்கு நிர்மலா ராணின்னு பேர் வச்சாங்களாம். இவங்க தான் இன்னைக்கு இந்த ஸ்டோரியோட ஹீரோயின். இந்த குஞ்சு புறாவோட சேர்ந்து விளையாடுறதுக்கு ஒரு தம்பி புறாவும் ஒரு தங்கச்சி புறாவும் பிறந்தாங்களாம். இந்த குடும்பம் ரொம்ப பக்தியான குடும்பமா இருந்ததுனால தம்பி புறாவை கடவுளுக்கு காணிக்கையா அர்ப்பணிச்சிட்டாங்களாம். இன்ன வரையிலும் அந்த தம்பி புறா கடவுளுக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களாம். இதற்கிடையில நம்ம ராணி புறா இருக்காங்களே ஹீரோயின், அவங்க வாழ்க்கையில இந்த சமுதாயத்துல உயர பறக்கணும் அப்படின்னா கல்விங்கிற சிறகு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உயரமா பறக்க முடியும் அப்படின்றதுனால எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த போதும் ரொம்ப கஷ்டப்பட்டு கல்விங்கிற சிறகை நல்லா ஸ்ட்ராங்கா வளர்த்துக்கிட்டாங்களாம். கதையில ஹீரோயின் இருந்தா அடுத்து யார் என்ட்ரி ஆவா? வெரி குட், ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. தனராஜ் அப்படிங்கிற ஆண் புறா. நம்ம பொதுவா வேடன் வந்து வலைய விரிக்கணும் அப்படின்னா புறாவை பிடிக்கணும், வலை விரிச்சுதான் புறாவை பிடிப்பான். நம்ம ஹீரோ புறா நம்ம ராணி ரொம்ப கியூட்டா ஒயிட்டா இருந்ததுனால தாலிங்கிற வலைய விரிச்சு சிறை பிடிச்சாராம். நம்ம ராணி புறா, ராணி புறாவும் லேஸ் போட்டவங்க இல்லைங்க. நம்ம ஹீரோ வந்து ஃபேரா ஹேண்ட்ஸமா இருந்ததுனால உடனே ஓகே சொல்லி சிறையில அகப்பட்டுக்கிட்டாங்களாம். இவங்களோட வாழ்க்கைய வசந்தமாக்குறதுக்கு, வெற்றுத்தாளா இருந்த இவங்க வாழ்க்கைய வண்ண காகிதமா மாத்துறதுக்கு ஸ்டெஃபி நான்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண் குஞ்சு புறாக்கள் பிறந்துச்சுங்க. பொதுவா பேர்ட்ஸ்னாவே ஒரு இடத்துல நிலையா வாழாது, இடம் விட்டு இடம் வாழும். அப்ப பேர்ட்ஸ் மைக்ரேஷன்னா திருச்சிராப்பள்ளி கோட்டையிலேருந்து நம்ம ராணிப்புறா குஞ்சு பறவைகளோட அரியலூர் சிமெண்ட் சிட்டிக்கு வந்து இறங்குனாங்களாம். இங்க வந்தா நிர்மலாங்கிற பூஞ்சோலை அவங்களுக்கு தஞ்சம் கொடுத்துச்சான். ஆல்ரெடி அந்த பூஞ்சோலையில மயில், குயில், கிளி, வான்கோழி, புறா, பருந்து அப்படி பல வகையான பறவை இனங்கள் இந்த பூஞ்சோலையில தஞ்சம் புகுந்துருந்துச்சான். இந்த பூஞ்சோலையை பத்தி ஒன்னே ஒன்று நான் சொல்லணுங்க. இதை தேடி நிர்மலா பூஞ்சோலையை தேடி வந்தவங்களுக்கு அன்பா அரவணைச்சு ஆதரவு கரம் கொடுக்கறதுல இந்த பூஞ்சோலையை மிஞ்ச எதுவுமே கிடையாதுங்க.
அதே மாதிரி இந்த பூஞ்சோலைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா, பெண் பறவை இனங்கள் வாழ்றதுனாலையும் பெண் குஞ்சு புறாக்களா இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, இங்க வரக்கூடிய அத்தனை பறவை இனங்களும் சேஃபா செக்யூரா ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த பூஞ்சோலை தஞ்சம் கொடுக்குமா. ஏற்கனவே ராணிப்புறா கஷ்டத்துல வாழ்ந்த பையுமே தன்னை இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு கல்வியை ஸ்ட்ராங்கா பிடிச்சாங்களோ அதை விட உயர உயர தன் குஞ்சு பறவைகளை பறக்க வைக்கணுன்றதுக்காக கல்விங்கிற சிறகை இன்னும் ஸ்ட்ராங்காக்கி ரெண்டு குஞ்சு பறவைகளையும் இன்ஜினியர் ஆக்கி அவங்களையும் அவங்களோட ஜோடி புறா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களாம். அடுத்ததா இந்த பூஞ்சோலை பத்தி சொன்னேன் இல்லைங்களா? இந்த பூஞ்சோலை ஒரு கண்டிஷன் போட்டுதாங்க எல்லா பறவை இனங்களுக்கும் தஞ்சம் கொடுக்கும். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த பூஞ்சோலையிலே வாழுங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க திரும்ப உங்க கூட்டுக்கே திரும்ப போயிடுங்க அப்படின்னு சொல்லி தான் தஞ்சம் கொடுக்குமா. ஸோ இன்னைக்கு இந்த பூஞ்சோலையில நம்ம ராணிபுராவுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால இந்த பூஞ்சோலை வந்து ஜெனிட்டாங்கிற ஒரு அன்னப்பறவைய தேர்ந்தெடுத்து எல்லார்கிட்டையும் தூது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தூது சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எல்லா பறவை நிறைய பேர்கிட்ட போயிட்டு தகவலை சேகரித்து தூது சொன்னாதான் அந்த தூது கரெக்டா இருக்கும். அதனால ஃபர்ஸ்டா நம்ம ராணியோட அம்மா புறா கிட்ட தூது போனேங்க. அம்மா புறா கிட்ட போனப்ப அம்மா சொன்னாங்க, என் பொண்ணு பாசமானவங்க, அன்பானவங்க, நான் அவங்களுக்கு தாய் கிடையாது, அவங்க என்ன தாய் மாதிரி பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டாங்கங்க. ஏமா கண்ணீர் விடுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு ஆனந்த கண்ணீர் சொன்னாங்கங்க. இந்த கண்ணீரை விட விலை மதிக்க முடியாத ஒண்ணு வேற ஏதாவது வார்த்தைகள் உண்டா? இல்லவே இல்லை. அடுத்து தம்பி புறா கிட்ட போய் கேட்டாங்க. தம்பி புறா, இவங்க வந்து பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க, குடும்ப நலன்ல அக்கறையா இருப்பாங்க, 50 ஆண்டுகளா கோயில்களுக்குல பாடல் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப பொறுமையானவங்க அப்படின்னு தம்பி புறா சொன்னாங்க. அடுத்து நம்ம ஹீரோ புறா கிட்ட போய் கேட்டதுக்கு ஹீரோ புறா சொன்னாரு, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க, 15 ஆண்டுகள் நான் ஃபாரின் சாங்சுவரிக்கு நான் போயிட்டேன், 15 ஆண்டுகளா சிங்கிள் பேரண்டா என் 2 குஞ்சு புறாக்களையும் நல்லா பாதுகாத்து வளர்த்தாங்க, தனக்குன்னு எந்த ஆசையுமே கிடையாது அவங்களுக்கு, ஒரு நகை வேணும் ஒரு ட்ரெஸ் வேணும்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதுலயும் ஏதாவது குடும்பத்துல ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் வந்து பெஸ்டா இருக்கும். அந்த அட்வைஸ் எனக்கு கூட தோணாதுங்க, சிறப்பா கொடுப்பாங்க. இதை விட முக்கியமான ஒண்ணு சொன்னாருங்க. நம்ம ராணிப்புறாவோட மாமியார் புறா சொன்னாங்களாம், எனக்கு வந்த மருமகள்லயே பெஸ்ட் மருமகள்னு சொன்னாங்களாம். இந்த பேர் கிடைக்கணும்னா எத்தனை மாமியார் புறாக்கள்ட்ட இருந்து கிடைக்குங்க இந்த பேரு?
அடுத்ததாக நம்ம ராணிப்புறாவோட ரெண்டு குஞ்சு புறாக்கள்கிட்ட போனேங்க. அவங்க சொன்னாங்க, 15 வருஷமாக எங்கள் அம்மா தனியாக எங்களை வளர்த்தாங்க. ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அதாவது வீட்டு வேலையும் செஞ்சுப்பாங்க, ஸ்கூல் வேலையும் பார்த்துப்பாங்க, எங்களை படிப்பையும் பார்த்துப்பாங்க. இடையில ரேஷனுக்கு போகிறது, இபி பில் கட்டுறது, கேபிளுக்கு பணம் கட்டுறது. ஏன்னா அப்போல்லாம் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆன்லைன்லேயே பணம் கட்டுற அந்த வசதி கிடையாது ஆண்டி. ஸோ எல்லாத்துக்கும் தனியாக அவங்களே அலைவாங்க. ரெண்டாவது சர்வெண்ட்டே எதுவுமே வச்சுக்கவே இல்லை. அதே மாதிரி எங்கேயாவது டூர் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா கூட, இப்போ கூப்பிட்டா கூட வேண்டாம், எதுக்கு வீண் செலவு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து அப்போ வந்து எனக்கு வந்து அம்மாவோட அருமை வந்து எங்களுக்கு தெரியல ஆண்டி. இப்போ நாங்கள் வந்து வேலைக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி ஹவுஸ் ஒய்ஃபாக வந்ததுக்கு அப்புறம்தான் எப்படி ஒரு உமனால் இவ்வளோ வேலையும் தனியாக செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க பட்ட கஷ்டத்தை தான் இப்போ நான் ரியலைஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நாங்கள் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு முழு காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா இல்லை அப்படின்னா எங்களை வந்து நாங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சர்ச்சுக்கு போய் ஈவினிங் டைமில் நிறைய நாள் வந்து சர்ச்சுக்காக போய் பாடுறதுக்கு நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஆண்டி. பெருசாக ஆசையே கிடையாது அப்படின்னு சொன்னாங்கங்க. அடுத்து நம்ம ராணிப்புறா கிட்ட பாடம் கற்றுக்கிட்டாங்க இல்லையா, பறக்க கற்றுக்கிட்டாங்க இல்லையா, அந்த பறவைகள்கிட்ட போயிட்டு கேட்போம். அவங்க வந்து இப்போ நம்ம இந்த பூஞ்சோலையில், நிர்மலாங்கிற பூஞ்சோலையில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கலான்ட்டு போனேங்க. நாகலட்சுமிங்கிற நாரை சொன்னாங்க, எனக்கு வந்து மேத்ஸ் வந்து மிஸ் எடுத்தாங்க. மேத்ஸ்னாலே வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். பட் அவங்க எடுத்தப்ப ஒரு டைம் வந்து நான் வந்து சென்டம் மார்க் வாங்கினேன். அதனால் மேத்ஸ் சப்ஜெக்ட் பிடிச்சி போய் இன்றைக்கி மேத்ஸ் டீச்சராக ஆகி இதே பூஞ்சோலையில் நான் வந்து பாடம் கற்றுக் கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னாங்கங்க. அடுத்ததாக சசிங்கிற ஸ்டாக்கு கிட்ட போய் கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, மிஸ் வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம, டிக்னிட்டி பார்க்காம, ஈகோ இல்லாமல் பொலைட்டாக பேசுவாங்க, ஸ்மைலிங் ஃபேஸ், எப்பொழுதும் அவங்க சிரித்த முகமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கங்க. அடுத்து இந்த பூஞ்சோலையில் பணியாற்றிட்டு பறந்து போன மேரிங்கிற மயில்கிட்ட போய் கேட்டேங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நம்ம என்ன கஷ்டம்னாலும் ராணி, நம்ம நிர்மலா ராணி எங்களுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் உடனே ப்ரேயர் பண்ணுவாங்க. தான் ப்ரேயர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தான் தம்பி புறாக்கிட்டையும் சொல்லி நமக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க.
அதே மாதிரி ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வயசு வித்தியாசம் பார்க்காம மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு சொன்னாங்கங்க. அடுத்து ஆரோக்கிய மேரிங்கிற டெய்லர் பேர்டுக்கிட்ட போய் கேட்டப்ப அவங்க வந்து சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு சின்ன பேப்பர், ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு சின்ன பேப்பர்லாம் இருந்தால் என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த குட்டி பேப்பரில் கூட பல விஷயங்களை நுணுக்கி நுணுக்கி எழுதக்கூடிய திறமை வாய்ந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா நம்மளாம் வந்து ரப்பர்லாம் யூஸ் பண்ணுவோம். பட்டு நம்ம ராணிபுரா வந்து ரப்பரே யூஸ் பண்ணாமல் வேலை செய்கிறதுல ரொம்ப திறமைசாலி அப்படின்னு சொன்னாங்கங்க. இப்படி எல்லார்கிட்டையும் நான் தூது கேட்டு விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னேன். நான் அவங்கள பற்றி சில விஷயங்கள் சொல்லணும் இல்லையா, சொன்னால் தானே நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதனால் அவங்கள பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப்புங்க. டைமிங்கில் ஹெல்ப் பண்ணுறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்கங்க. ஒரு முறை வந்து பப்ளிக் எக்ஸாம் 10th English handle பண்ணும்போது வருஷம் வருஷம் இங்கிலீஷ் எக்ஸாம் எப்போ வரும்னா அந்த ஈஸ்டர் லீவில் தாங்க வரும். ஸோ ஒரு வருஷம் என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து லீவில் நாட்கள் வந்து வர்றீங்கப்பா, அதனால் இந்த சண்டே வந்து நீங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வராதிங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் கொடுக்கல. அவங்க ஃப்ரெண்டு நான், பட் எனக்கு மட்டும் அவங்க கொடுக்கலங்க. இன்னும் வெளியூர்லேருந்து வந்து பணியாற்றக்கூடிய இன்னும் 4 பறவைகளுக்கும் தான் வீட்டில் அன்றைக்கி சாப்பாடு போட்டாங்கங்க. அது வந்து உண்மையிலே இன்னமும் அதை நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க எவ்வளோ ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோடு இருக்கிறாங்கங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்து ஜேஆர்சியில் வந்து இப்போ லாஸ்ட்டு 5-6 வருஷமாக ஜேஆர்சிக்கு இன்சார்ஜாக இருக்கிறாங்க. இவங்களோட பணிக்காலத்தில் 21 ஆண்டுகள் 10th public எக்ஸாமில் சயின்ஸ் ஹேண்டில் பண்ணி 21 ஆண்டுகளும் சென்டம் ரிசல்ட் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேங்கங்க. அடுத்ததாக இப்போ ஸ்கூலில் வந்து சில்ட்ரன்ஸ் டேலாம் செலிப்ரேட் பண்ணும்போது டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, ட்ராமாவில் நடிக்கணும்லாம் நிற்பாங்க. என்ன ரோல் கொடுத்தாலும் கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் செய்யக்கூடிய ஒரு ஆளுங்கங்க. லாஸ்ட்டாக அந்த கடவுள்கிட்ட போய் கேட்டேங்க. கடவுளையும் விட்டு வைக்கலைங்க நான். கடவுள்கிட்ட போய் கேட்டேன். அப்போ அந்த கடவுள் சொன்னார், தன்னோட வாழ்நாளில் நிறைய நாள் எனக்காக, நிறைய மணித்துளிகள் எனக்காக பாட்டு பாடுறதுக்காக, என்னை கௌரவப்படுத்துறதுக்காக வேலை செஞ்சுருக்கிறாங்க என் பொண்ணு, நான் உருவாக்குன அந்த மக, அவங்கள நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருக்கும் பணியில் இருக்கும்போது தாங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனால் நம்ம ராணிபுராவுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் நான் ப்ரொமோஷன் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் அவங்களுக்கு கிராண்ட்மாங்கிற ப்ரொமோஷனை கொடுத்துருக்குறாருங்க.
இறுதியாக ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேங்கங்க. ஓய்வுக்கு பிறகு உடல் வயதாகிறது, மனம் இளமையாகிறது. விதிகளிலிருந்து விடுதலை பெற்றீர். இனி மிரட்டிய அதிகாரமும் விரட்டிய கடிகாரமும் உன்வசம்தான். காலம் கூட்டிய வயது கணக்கில் கற்பித்தல் கணக்கு நிறைவடைகிறது. காலம் கூட்டிய வயது கணக்கில் கற்பித்தல் கணக்கு நிறைவடைகிறது. இனி பரபரப்பான சூழ்நிலைக்கும் ஆரவாரத்திற்கும் இன்றோடு முற்றுப்புள்ளி. பணி நிறைவு நாள் பணிக்கு மட்டுமே, கூடவே பயணித்த உறவுகளுக்கு இல்லை என்றாலும் விடை கொடுப்பது அப்படி ஒன்றும் எளிதல்ல. வருகின்ற நாட்களில் வாஞ்சை நிரம்பி இருக்கட்டும், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும், கண்ட கனவு பலிக்கட்டும், எதிர்வரும் பயணத்தில் வெற்றிகள் நிரம்பட்டும், பிரபஞ்சம் நிம்மதியை வழங்கட்டும். நிறைய மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் அன்போடும், நிறைய மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் அன்போடும் அழகாய் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அரவணைத்து செல்ல எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.